Dear students, welcome to I iphy three sixty. So இப்போ நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான example. So example seven point six. ஒரு திண்ம கோளம் ஒன்று புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் ஆரமும் zero point zero three eight kilogram நிறையும் கொண்டுள்ளது. திண்ம கோளத்தின் ஒப்படர்த்தியை கணக்கிடுக. ஸோ இந்த சம்ல என்ன கேட்குறாங்க? ஒரு கோளத்தோட ஒப்படர்த்தி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ ஒப்படர்த்தியோட ஃபார்முலா நம்மளுக்கு என்னன்னு சொல்லிட்டு தெரியும். Rho equal to mass by volume. அதாவது மாஸ்னா நிறை பை பருமன் இல்லையா? ஸோ இதுதான் நம்மளுக்கு ஒப்படர்த்திக்கான ஃபார்முலா. ஸோ ஒப்படர்த்தி நம்மளுக்கு வேணும்னா மாசுங்கிறது ஸ்ட்ரைட்டாக கொடுத்துட்டாங்க. என்னது? Zero point zero three eight கிலோகிராம்னு சொல்லிட்டு மாஸ் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ என்ன கேட்குறாங்க அப்படின்னா ஒப்படர்த்தி கேட்குறாங்க. ஸோ அப்போ வால்யூம் அப்படின்றது நம்மளுக்கு வேணும் இல்லையா? ஸோ ஒரு கோளத்தோட பருமன் என்ன அப்படின்றது வேணும். ஸோ அப்போ இதுல இருந்து கோளத்தின் ஆரம் ஒன்று புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர், அதோட நிறை என்னன்னு சொல்லிட்டு தெரியும், ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு எட்டு கிலோகிராம். கோளத்தின் பருமன் விங்கிறது என்னது? Four by three pi r cube நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும் இல்லையா? ஸோ இப்போ ஒப்படர்த்தியில் இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது கோளத்தின் பருமன் இல்லையா? ஸோ இப்போ V equal to four by three, பையோட value three point one four. So ஆரோட வேல்யூ நம்மளுக்கு என்னன்னு சொல்லிட்டு தெரியும், ஒன்று புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் இல்லையா? ஸோ அப்போ ஒன்று புள்ளி அஞ்சு இன்டூ சென்டிமீட்டர் அப்படிங்கும் போது so ten power minus two. So மில்லிமீட்டர்னா ten power minus த்ரீன்னு சொல்லி போடுவோம் இல்லையா? ஸோ சென்டிமீட்டர்னா ten power minus two the whole cube. So r கியூப்ன்றனால whole cube. So இப்போ V equal to four by three into three point one ஃபோர்ன்றது பையோட value into so one point ஃபைவை நம்ம கியூப் பண்ணோம் அப்படின்னா ஸோ ஒன்று புள்ளி அஞ்சு இன்ட்டு ஒன்று புள்ளி அஞ்சு. So one point five one point five நம்ம வந்துட்டு மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா so five five are twenty five, one five are five, five plus two seven, plus one five are five, one one are one. So add பண்ணிங்கன்னா அஞ்சு ஏழு அஞ்சும் பன்னெண்டு. ஸோ ஒன்று ஒன்று ரெண்டு. ஸோ இன்ட்டு அகைன் என்ன பண்ணும், ஒன் பாயிண்ட் ஃபைவோட நம்ம மல்டிபிள் பண்ணோம் இல்லையா? ஸோ பாயிண்ட்லாம் லாஸ்ட்டாக வச்சுக்கலாம். ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சு. ஸோ I ரெண்டு பத்து, பத்து ப்ளஸ் ரெண்டு பன்னெண்டு. ஸோ I ரெண்டு பத்து, பத்து ப்ளஸ் ஒன்று பதினொன்று. So next one five are five, two one are two, two one are two. So அப்போ five, five plus two seven, two plus one three, two plus one three. So point மொத்தம் one two three, three points தள்ளி புள்ளி வச்சுக்கணும். ஸோ அப்போ three point three seven five into ten to the power of three twos are six. So ten to the power of minus six.
ஸோ இப்போ we equal to இந்த டேர்ம்ஸ் எல்லாம் நம்ம சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா ஃபைனலாக நம்மளுக்கு கிடைக்கிற வேல்யூ என்னன்னு சொல்லிட்டு கிடைக்கும் அப்படின்னா one point four one three into ten to the power of into ten to the power of minus five meter cube. So இப்போ நம்மளுக்கு வால்யூம்ன்றது கண்டுபிடிச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒப்படர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க இல்லையா? ஸோ ஒப்படர்த்தி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதனால ஒப்படர்த்தியோட ஃபார்ம் நம்மளுக்கு என்னன்னு சொல்லி தெரியும், rho equal to M by வின்னு சொல்லிட்டு தெரியும் இல்லையா? ஸோ அப்போ ரோ ஈக்குவல் டு மாசுங்கிறது நம்மளுக்கு வேல்யூ என்னது, நிறையோட value zero point zero three eight. So divided by கண்டுபிடிச்ச பருமனோட வேல்யூ நம்மளுக்கு என்னது, one point four one three into ten to the power of minus five. So இது ரெண்டையும் நம்ம சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா, ஸோ சிம்பிளிஃபை பண்ண தெரியல, இது வந்து டவுட்டாக இருக்குது அப்படின்னா லாக் எடுத்துக்கோங்க. ஸோ இதுக்கு லாக் எடுத்துட்டு நெக்ஸ்ட் இந்த வேல்யூக்கு லாக் எடுத்துட்டு இது வந்துட்டு வகுத்தல் அப்படின்றனால ரெண்டும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மைனஸ் பண்ணிட்டு ஆன்டிலாக் எடுத்தீங்கன்னா ஃபைனலி உங்களுக்கு வேல்யூ என்னன்னு சொல்லிட்டு கிடைக்கும், டூ சிக்ஸ் நைன் ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு வேல்யூ கிடைக்கும். ஓகேங்களா? So kilogram metre power minus three. கோளத்தின் ஒப்படர்த்தி இப்போ நம்மளுக்கு என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டோம், அடர்த்தி என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டோம். எதுவும் இது கோளத்தின் ஒப்படர்த்திக்கான ஃபார்முலா என்னப்பா, நீரோட அடர்த்தி இல்லையா? ஸோ அது நம்மளுக்கு வேல்யூ தெரியும் தௌசண்ட்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்க அடர்த்தி என்னது, டூ சிக்ஸ் நைன் ஜீரோ. So இப்போ ரெண்டையும் வகுத்தோம்னா டூ பாயிண்ட் சிக்ஸ் நைன் அப்படின்றத என்னது, கோளத்தின் ஒப்படர்த்தி. ஸோ அதாவது தண்ணியோட தான் நம்ம ஒன்று ஒன்றையும் கம்பேர் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அப்போ இது வந்து தண்ணியை விட எப்படி இருக்கும், பாயிண்ட் சிக்ஸ்டி நைன்றது அதிகமாக இருக்குது அப்படின்றது ஒப்படர்த்தி. ஒப்படர்த்தினா என்னப்பா? ஸோ ஒரு ஒரு லிக்விட் இருக்குது, இன்னொரு லிக்விட் இருக்குது, இல்லை ஒரு பொருள் இருக்குது, இன்னொரு பொருள் இருக்குன்னா அது ரெண்டுத்துக்கும் உண்டான ரிலேஷன் என்ன, எந்த அளவுக்கு அது டிஃபர் ஆகுது அப்படின்றது தான் ஒப்படர்த்தி, ஒப்பிட்டு கணக்கிடுதல் இல்லையா? ஸோ அப்போ நீரை நீர் தான் அது நம்ம ஒப்படர்த்திக்கு மெயினாக என்ன எதால் நம்ம வகுக்கிறோம் அப்படின்னா நீரினால் இல்லையா? ஸோ நீரோட அடர்த்தினால. ஸோ அப்போ ஒப்படர்த்திங்கிறது டூ பாயிண்ட் சிக்ஸ் நைனும் போது நம்மளுக்கு இதுக்கு யூனிட் அப்படிங்கிறது வராது. Because ரெண்டுமே என்னது நம்மளுக்கு அடர்த்தின்றனால இதுக்கு அலகு என்பது இல்லை. ஸோ அதனால டூ பாயிண்ட் சிக்ஸ் நைன் அப்படின்றது ஒப்படர்த்தியோட வேல்யூ. Thank you students.